Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். வழக்கம் போல நீங்க நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுதே நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், மனதார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் நீங்கள் உண்டு உங்களது உழைப்புண்டு என்று நீங்கள் உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டும் எதிர்நோக்கி உழையுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் அதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முக்கியமான நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதேபோல் திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன ராசி பலன்கள் உள்ளது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாருங்க. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல யோகத்தை தருங்க. இது சிறந்த கிரக அமைப்புகள். இதன் காரணமாக உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் வளர்ச்சிகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் உங்களது பொருளாதாரத்தை நீங்கள் இன்னும் முன்னேற்றமாக அமைத்துக் கொள்ள முடியும். அனைத்து விதமான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். எனவே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றிகளை காண முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சக்தியை முழுவதையுமே உங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நல்ல சுய மதிப்பீடு திட்டங்களை, சுய மேம்பாட்டு திட்டங்களை இன்னைக்கு நீங்க செலவிடலாம். உங்களது சக்திகளை ஆக்கப்பூர்வமாக செலவிட வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தில் இருந்தக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி இன்றைய தினம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் வெளிநாட்டில் கிடக்கிற உங்க நிலத்தை வந்து இன்னைக்கு நல்ல விலையில விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதை இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வெளிநாட்டுல நிலம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை விற்பதன் மூலமாக அதிக லாபத்தை இன்றைய தினம் ஈட்ட முடியுங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உங்களுக்கு உயரதிகாரிகளுடைய பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு நம்பி புதிய பொறுப்புகளும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஆஃபீஸ்ல வந்து உங்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு உயரும், செல்வாக்கு உயருங்க. உங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் இன்னைக்கு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
இல்லை எனக்கு வேலையே கிடைக்கல, நான் இப்பதான் வந்து நல்லா ஆஃபீஸை பார்த்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி இளைஞர்களுக்கு இன்னைக்கு புதிய வேலை, உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கவும் இப்பொழுது வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது இன்னைக்கு நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல லாபம் இன்னைக்கு இருக்கு. அதுக்கான முயற்சிகளை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த தினம் குடும்பத்திலையும் நீங்கள் சில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுத்த உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய நல்ல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய உதவிகள் மூலமாக உங்களது குடும்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை பெற கண்டிப்பாக அது உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரொமான்டிக்கான நினைவுகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்க மனசுல ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பழைய ரொமான்டிக்கான நினைவுகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. எந்த ஒரு செயலையும் பாசிட்டிவா நினைக்கிறீங்க. உங்களுடைய பாசிட்டிவான சிந்தனை காரணமாக இன்றைய தினம் உங்களது வேலை பணிபுரியிற இடத்துல கண்டிப்பாக வெற்றிகள் இன்றைய தினம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை இன்றைய தினம் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நிச்சயமாக ஒரு அமைதியான மகிழ்ச்சியான தினமா அமையுங்க. திருமண முயற்சிகளை இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தடைக்கற்களாக இருந்த அனைத்து விஷயங்களும் இன்றைய தினம் திருமணம் தொடர்பான முயற்சிகள் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால விரைவிலேயே உங்க வீட்டில் கெட்டிமேள சத்தம் கேட்குங்க. நீங்க வருமா வராதா அப்படின்னு ரொம்ப நாளா கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருந்த சில பணங்கள், குழப்பமா இருந்த சில சூழ்நிலைகள் மாறி இப்பொழுது உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல சந்தோஷமும் கண்டிப்பா இன்னைக்கு அமையும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு இரட்டிப்பு சந்தோஷம் கூட சொல்லலாங்க. இன்னைக்கு நீங்க உங்க மனசு சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்குவீங்க. எனவே அப்படி நீங்க நல்ல வகையில் நடந்துக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கே உங்க மீது திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. பாசிட்டிவா நீங்க இருக்கிறது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் என்பதை மறுபடியும் நான் சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு வரி மற்றும் காப்பீட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு திருமண வாழ்வு மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க வாழ்க்கையிலேயே இல்வாழ்க்கையிலேயே இன்றைய தினம் மிக மிக இன்பமான நல்ல பொழுதுகள் கிடைக்க இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே திருமண வாழ்வு இன்றைய தினம் கட்டாயமாக இனிக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பார்த்துக்குங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை இன்னையிலேருந்து நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ உங்களை தேடி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்க தினசரி நம்ம ராசி பலன்களை கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்க மறக்காம நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அது என்கரேஜாக இருக்குங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன பார்க்கும்போது இன்னைக்கு சாண்டல் கலர், சந்தன நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமா இன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணும்போது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாறுதலை நீங்க சேர்த்துக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அப்படி மாறுதல் நீங்கள் செய்யறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலையும் அமையுங்க. எனவே எந்த விதமான மனமாற்றத்தையும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பழக்க வழக்கங்களில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல வசதியான ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே பிசினஸ்லயும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிகழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக, நீங்கள் செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். மேலும் இன்றைய தினம் உங்களது மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நல்ல லாபகரமான நாளுங்க. இன்றைய தினம் சங்கம் தொடர்பான சில பணிகளில் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. சிலருக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை, அது விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருளாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்கும் உண்டு, உங்க குடும்ப உறுப்பினருக்கும் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டிவிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் செக்ஷனில் யாருமே கமெண்ட் பண்றதில்ல. ஸோ சில பேர் தான் கமெண்ட் பண்றீங்க ரெகுலராக, அவங்களுக்கு என்னோட நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் என்கரேஜ் அமையும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதுவே எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஓகே நண்பர்களே, நாளை வீடியோவில் நாளை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.